Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றான பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி அருளிச் செய்த ஸ்ரீ ரங்கராஜ சுப்ரபாதம். ஸ்ரீ சுப்ரபாத வினுதம் சுகிருதாபிதேயம் பிராதः சமாஹிதமதிர்ய இதம் படேது தஸ்மை புஜங்கசயனோ புவிரங்கநாதः சர்வாணி வாஞ்சித பலானி சதா பிரசூதே. ஸ்ரீ ரங்கராஜ சுப்ரபாதம் நிறைவு பெற்றது. வாக்கிற்கும் மனதிற்கும் இதமான இந்த சுப்ரபாதத்தை ஒரு முகப்பட்ட மனதுடன் யார் தினந்தோறும் அதிகாலையில் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு திருக்கைகளை நீட்டியபடி துயில் கொள்ளும் திருவரங்கநாதன் அடியார்களின் அனைத்து விருப்பங்களையும் எப்போதும் அளித்து நம்மை காத்தருள்வான். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. விபூதியுக்மாதிபதாதிகம் ச சர்வம் மகாபூர்ண கடாக்ஷலப்தம் மத்வாச தத்பாத சரோஜயுக்மம் சம்சேவ்ய தத்வஷ்டயாவதஸ்தே.
அரங்கனால் அளிக்கப்பெற்ற உபய விபூதி சாம்ராஜ்யத்தை பெரிய நம்பியின் கடாட்சத்தால் கிடைத்ததாக எண்ணி அவரது திருவடி தாமரை இணையினை வணங்கி அவருக்கு வசப்பட்டவராய் விளங்கினார் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
अखिलहेयप्रत्यनीक कल्याणैकतानस्वेतर समस्तवस्तुविलक्षणानन्तज्ञानानन्दैकस्वरूप स्वाभिमतानुरूपैकरूपाचिन्त्यदिव्याद्भुत नित्यनिरवद्य निरतिशयौज्ज्वल्य सौन्दर्य सौगन्ध्य सौकुमार्य लावण्य यौवनाद्यनन्तगुणनिधि दिव्यरूप स्वाभाविकानवधिकातिशय ज्ञानबलैश्वर्य वीर्यशक्ति तेजः सौशील्य वात्सल्यमार्दवार्जव सौहार्द साम्य कारुण्य माधुर्य गाम्भीर्यौदार्य चातुर्य स्थैर्य धैर्य शौर्य पराक्रम सत्यकाम सत्यसङ्कल्प कृतित्व कृतज्ञताद्य सङ्ख्येय कल्याण गुणगणौघ महार्णव स्वोचित विविध विचित्रानन्ताश्चर्य नित्य निरवद्य निरतिशय सुगन्ध निरतिशय सुखस्पर्श निरतिशयौज्ज्वल्य किरीटमकुट चूडावतंस मकर कुण्डल ग्रैवेयकहार केयूरकटक श्रीवत्सकौस्तुभ मुक्तादामोदर बन्धन पीताम्बर काञ्चीगुण नूपुराद्य परिमित दिव्यभूषण स्वानुरूपाचिन्त्य शक्ति शङ्ख चक्र गदाशिशार्ङ्गाद्य सङ्ख्येय नित्य निरवद्य निरतिशय कल्याण दिव्यायुध स्वाभिमत नित्य निरवद्यानुरूप स्वरूप रूप गुण विभवैश्वर्य शीलाद्यनवधिकातिशया सङ्ख्येय कल्याण गुणगण श्रीवल्लभा एवं भूत भूमि नीलानायका
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे प्रथम्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां मृगशिरस्नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள், திருக்குருகை பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்குருகை பிரான் பிள்ளான் ஆறாயிரப்படி உரை கண்ட நிகழ்ச்சி. ஆச்சாரியர்கள் எல்லாரும் ஒன்று கூடி திருக்குருகை பிரானை அடைந்து ஆழ்வார்களின் பாசுரங்களுக்கு அனைவரும் பொருள் உணரத்தக்க முறையில் உரையொன்று காண வேண்டும் என்று இராமானுசரிடம் தெரிவிக்க கோரினர். இராமானுசர் திருவோலக்கத்தில் இருக்கும்போது பிள்ளான் அவர்பால், வேதவியாசர் அருளிச் செய்த பிரம்மசூத்திரத்தின் மெய்ப்பொருளை உலகம் அறியுமாறு ஸ்ரீபாஷ்யம் செய்தது போல திருவாய்மொழி முதலான நூல்களுக்கும் உரை செய்தருள வேண்டும் என்று பணிவோடு தெரிவித்தார்.
அவர் அதனைக் கேட்டு ஆழ்ந்து சிந்தித்து, நாம் அருளிச் செயலுக்கு உரை எழுதினால் குறையறிவினர் இதற்கு இவ்வளவே பொருள் என்று கருதுவர். அங்ஙனம் நினைத்தால் அது பெரும் பிழையாகும். ஆழ்வார் பாசுரங்களுக்குப் பொருள் அவரவர் அறிவுக்கும் பக்திக்கும் தக்கவாறு சுரக்கும். ஆகையால் நாம் செய்யின் அருளிச் செயலுக்கு வரம்பு கட்டியது போன்றாகும். நீரே திருவாய்மொழிக்கு ஒருபடி உரை செய்யும் என்று பணித்தார். பிள்ளானும் அவர் பணித்தவாறு திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி உரை கண்டார். ஆறாயிரப்படி வியாக்கியானம் பின்னால் பல பேருரைகள் தோன்ற இடமளிக்கும்படி செறிவான முறையில் பொழிப்புரையாக எழுதப்பட்டது என்று கருதலாம். வாய்மொழியாக வளர்ந்த உரைகள் முதலில் ஏடுபடுத்தப்படும் போது சுருங்கிய வடிவத்திலேயே அமைந்தன. சிலப்பதிகாரத்தின் முதல் உரை சுருக்கமான அரும்பதவுரையே. முதலில் தோன்றிய பதிற்றுப்பத்து ஐங்குறுநூறு உரைகள் குறிப்புரைகளே. புறநானூற்றின் பழைய உரை பொழிப்புரையே. பரிமேலழகரின் பரிபாடலுரையும் சுருங்கியதே. புறநானூற்றின் முதல் தொண்ணூறு பாடல்களுக்கு உள்ளது குறிப்புரைதான். இவற்றுக்கெல்லாம் விரிந்த உரைகளை கால வளர்ச்சி பிற்காலத்தில் வழங்கியது. அதே அமைப்பு நிலை திருவாய்மொழி உரைகளின் வளர்ச்சியிலும் படிந்திருக்கிறது. பிள்ளானுடைய வாய்மொழி உரைகள் ஈட்டில் முப்பத்தி இரண்டு இடங்களில் எடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பல ஆறாயிரப்படியில் காணப்படவில்லை. அவை யாவும் பிள்ளான் தம்முடைய சொற்பெருக்கில் உரைத்த இன்சுவை பொருள்கள். அவை வாய்மொழியாக நம்பிள்ளைக்கு வந்து ஈட்டில் இடம்பெற்றன. இது போன்ற சிறப்புகள் பல பெற்றது ஆறாயிரப்படி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். எம்பெருமானார் காலத்தில் திருவரங்கத்தில் தொண்டர்கள் கூடினர். அவர்கள் தாசர்கள் என்று அழைக்கப் பெற்றனர். அந்தணர்கள் என்றும் அல்லாதவர்கள் என்றும் வேறுபாடில்லாமல் அனைவரும் தாசர்கள் என்றே குறியீடு பெற்றனர். வர்ணபேதத்தை காட்டும் ஷர்மா, வர்மா, குப்தா என்ற பின்னொட்டுக்களை தவிர்ந்து தாசர்கள் என்றே அறிமுகப்படுத்திக் கொண்டனர்.
ஸ்ரீ ராமானுஜருடைய திருவருட்பார்வைக்கு இலக்காகியும் திருவடிகளை ஆசிரயித்தும் தங்களை அடியேன் ராமானுஜதாசன் என்றே முன்னிலைப்படுத்தி ஒருவரையொருவர் வணங்கி வழிபட்டனர். பெண்டிர் பெருமக்களும் அடியேன் ராமானுஜ தாசி என்றே அறிமுகம் செய்து கொண்டனர். அவ்வாறு வாழ்ந்த பல நூறு அடியார்களில் சிலரை பற்றிய செய்தித் துளிகளைக் காணலாம். நம்பி திருவழுதி வளநாடு தாசர். நம்பி திருவழுதி வளநாடு தாசர் நம்மாழ்வார் அவதரித்த தேசத்தின் பெயரையே தமக்கு தாஸ்ய நாமமாக தரித்து கொண்டவர். நம்மாழ்வார் தம்மை வழுதி வளநாடன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். வாய்ந்த வழுதி வளநாடன் திருவாய்மொழி ஐந்து ஆறு பதினொன்று, வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் திருவாய்மொழி இரண்டு எட்டு பதினொன்று என்று பேசி பெருமைப்படுத்துகிறார். ஆழ்வாரை உலகுக்கு அளித்த பெருமை பெற்ற ஒரு நாட்டின் பெயரை ஏற்றுக்கொண்டு திருவரங்க மாநகரில் முதலியாண்டான் பராசர பட்டர் கிடாம்பி ஆச்சான் காலத்தில் வாழ்ந்தவர். இவர் நீண்ட ஆயுள் பெற்று நஞ்சீயர் நம்பிள்ளை காலம் வரை நெடிது வாழ்ந்தார். பட்டருடைய திருப்பாவை காலக்ஷேப கோஷ்டியில் திருவழுதி வளநாடுதாசர் அமர்ந்து செவிமடுத்தார். தமக்கு தோன்றிய ஐயங்களை அவ்வப்போது எழுப்பி மனநிறைவு அடைந்தார். திருவழுதி வளநாடுதாசர் கண்ணினுண் சிறுத்தாம்பு வியாக்கியானத்தை கேட்கும்போது சாற்றுமுறை பாசுரத்தை அனுசந்தித்தார். மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே என்று பலனை அருளிச் செய்தார் மதுரகவியாழ்வார். நம்புவார் பதியே வைகுந்தம் என்பதாகக் கொண்டார் திருவழுதி வளநாடு தாசர். அதற்கு கண்ணினுண் சிறுத்தாம்பை கற்பவர்கள் எவ்வூரில் இருக்கிறார்களோ அவ்வூரே பரமபதமாகிவிடும் என்று அறுதியிட்டார். இவ்வுலகமே பரமபதமாக எப்படி ஆக முடியும் என்பதற்கு ஆழ்வார் காண்மின் என்று விடையமைத்துள்ளார். அதனை விளக்குவதற்கு திருவழுதி வளநாடுதாசர் அரியதொரு கருத்தை வெளியிட்டார். அதாவது, கூரத்தாழ்வான் மகன் பட்டர் பிறந்த பின்பு இடைச்சுவர் தள்ளி நித்திய விபூதியும் லீலா விபூதியும் ஒன்றாகிவிட்டது என்று தம் கருத்தை விளக்கினார். பட்டர் தம்முடைய உபதேசங்களால் மண்ணுலகையும் விண்ணுலகமாக்கிவிட்டார் என்பது கருத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.